டேய் சுனாமனா
எங்க எஜமா?
மிஸ்டர் வண்டுமுருகன்.
எஸ்.
டேய், அந்த நாராயணுக்கு எஜமானுக்கு போர் ஏற்பட்டது.
ம் ஆமா.
அந்த போர்ல அந்த போர்ல ஒரு செம்ம கூட புடங்கல அவரு.
ஆ போர்ல ஏன் ஏன்டா?
ஆ, அவனுக்காக பயந்து வந்து நரகலால் கோட்டை கட்டி அமர்ந்திருந்தாரு.
ஆ ஆமாமா
அவன் வெண்பட்டி அவதாரம் எடுத்து எஜமான கொன்னுட்டாடா.
சொல்லிட்டாயப்பா.
போகும்போதே போன்னு சொன்னாரே பெரிய எஜமா, இவரு செத்துட்டாரே, இந்த விஷயத்தை நம்ம எப்படா போய் சொல்றது?
அதனால ஒரு வழியா போயிட்டு ஐயோ அந்த சொன்ன நம்ம சும்மா விட மாட்டாரு எப்பா. ஆ வேற வழி கிடையாது.
டேய், எப்படி இருந்தாலும் நம்ம தான் சொல்லி ஆகணும். எப்படின்னா டம் கட்டுவான். வா போவோம்.
ஆ வா வா ஓடி ஓடி ஓடி.
வா வா வா.
அந்த கொடிவனை அழைத்து விட்டேன். சரி, பூமா எனக்காக காத்துக் கொண்டிருப்பா. பூமா அழைத்து வரலாம். பூமா
சுவாமி, அந்த ஆசனை அழித்து விட்டீர்களா சுவாமி?
அழைத்து விட்டேன். பூமா, என்ன
சுவாமி, இது என்ன இது? இதற்கு முன்பதாக இது போன்ற தோற்றத்தை நான் பார்த்ததே கிடையாது. புதியதாக ஒரு தோற்றத்தோடு இருக்கிறீரே, என்ன சுவாமி இது?
இது? என்ன தோற்றம் என்று கேட்கிறாயா?
உண்மைதான்.
இதுதான் வெண்பன்றி அவதாரம்.
அப்படியா சுவாமி?
ஆமா, ஏனென்றால் இந்த காலகத்திலேயே அரண்யாட்சன் கோட்டை கட்டி புகுந்தான் அல்லவா? அந்த கோட்டை கழித்து அந்த கொடியவனை அடித்து விட்டேன்.
உண்மைதான்
புறப்படு செல்லலாம்.
சுவாமி.
என்ன?
இருந்தாலும் அந்த கொடியவனை அழிப்பதற்காக எடுத்த அவதாரம் இந்த வெண்பன்றி அவதாரம்.
ஆமா,
அப்படி இருந்தாலும் இந்த அவதாரத்தில் மிகவும் அழகாக இருக்கிறீர் சுவாமி.
எனக்கோ அருவருப்பா இருக்கிறது பூமா.
சுவாமி, அப்படி சொல்ல வேண்டாம் சுவாமி.
என்ன
இந்த அழகாக எனக்கு தோன்றுகிறது. ஆகையினால் இந்த உருவத்தோடு என்னோடு நீங்கள் சேர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் சுவாமி.
இந்த உருவத்தோடு நீ நான் ஒன்று சேர வேண்டுமா?
ஆமா
வேண்டாம் பூமா, எனக்கு அருவருப்பா இருக்கிறது, வேண்டாம், புறப்படுகிறேன்.
சுவாமி.
என்ன?
நிலவை போலே பல பலங்குது, நினைக்க நினைக்க துளை குலுங்குது.
இரவை போலே பல பழங்குது, நினைக்க நினைக்க குறுகுறுங்குது.
நிலவை போலே பல பலங்குது, நினைக்க நினைக்க துளை குலுங்குது. மலரை போலே மனமயங்குது, மனசுக்குள்ளே பல பழங்குது, குலு குலுங்குது, கிளு கிளு.
இதாயிரம் எங்கே பாரு தெரியும், அதை எடுத்து வளர்த்து என்னை பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது இயக்கம்.
கண்ணும் கண்ணும் கலந்து விட்டது, காதல் கதவு திறந்து விட்டது.
கண்ணும் கண்ணும் கலந்து விட்டது, காதல் கதவு திறந்து விட்டது.
கண்ணும் கண்ணும் கலந்து விட்டது, காதல் கதவு திறந்து விட்டது. ஒன்று ஒன்று இரண்டு என்பது
ஒன்றுபட்ட வென்று விட்டது. ஒன்னும் ஒன்னும் இரண்டு என்பது ஒன்றுபட்டது வென்று விட்டது. ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும். இந்தா இங்கே இந்தா பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைத்து என்ன பாரு புரியும்.
கண்கள் பட்டதோ நினைப்பு வந்ததா, கைகள் தொட்டதோ கலந்து விட்டதா?
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது.
கண்கள் பட்டதோ நினைப்பு வந்ததா, கைகள் தொட்டதோ கலந்து விட்டதா? பெண்மை என்பது என்னை வென்றது, பேசும் வார்த்தையில் வெட்கம் வந்தது. பெண்மை என்பது என்னை வென்றது, பேசும்
பேசும் வார்த்தையில் வெட்கம் வந்தது. ஏதோ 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 ஒரு மயக்கம்.
வேண்டாம் வேண்டாம் என்று ஒன்று சேர வேண்டும் என பிடித்து விட்டாரே. சரி, இதனால் என்ன நடக்கும் தெரியவில்லையே.
சுவாமி பார்த்தீரா, இருவரும் சந்தோஷமாக ஒன்று சேர்ந்தோம். அப்படி ஒன்று சேர்ந்த உடனே அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கா சுவாமி.
அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறான்.
உண்மைதான். இருந்தாலும் இந்த குழந்தைக்கு பேர் வைக்கணுமா?
பேர் வைக்கணுமே.
ஆமா.
இத பாருமா, இந்த ஆண் குழந்தைக்கு என்ன பேர் தெரியுமா?
என்ன பெயர்?
இந்த காரகத்தில் நரகால் கோட்டை கட்டி புகுந்தார் அல்லவா அந்த கொடிய அரக்கன் இரணியாக்குதான். அந்த கோட்டை கழித்து விட்டு அந்த இரணியாக்களை கொன்று விட்டேன் அல்லவா?
உண்மைதான்.
கொன்று விட்ட உடனே அந்த பாவியினை ஒன்று சேர்ந்து அல்லவா நாம் இருவருமே இந்த அருவருப்பால் இந்த குழந்தைக்கு நரகாசூரன், நரகாசூரன், நரகாசூரன்.
ஒன்று சேர்ந்தோம். உண்மைதான். வாழ்க வாழ்க வாழ்க. சுவாமி, இந்த பெயர் சூட்டிய பொழுது இந்த குழந்தை பார்த்தியா, அழகான சிரிக்கிறான் பாருங்க சுவாமி.
என்ன
சுவாமி பார்த்தீரா, என்னை பார்த்தவுடன் சிரிக்கிறான், உங்களை பார்த்த உடனே முறைக்கிறான்.
என்ன பூமா,
என்ன காரணம் சுவாமி?
என்னை பார்த்து முறைக்கின்றார், உன்னை பார்த்து சிரிக்கின்றார். என்ன காரணம் தெரியுமா?
இருந்தாலும்
என்றைக்கிருந்தால் என் கருத்தால் தான் அவனுக்கு அழிவு ஏற்படுகிறது.
சுவாமி என்ன வார்த்தை உரைக்கிறீர் சுவாமி? இந்த குழந்தை பிறக்கும் பொழுதே மாலையோடு பிறந்திருக்கிறது. அப்படி மாலையோடு பிறந்திருக்கக்கூடிய குழந்தைக்கு அழிவு என்பது என்றா இருந்தாலும் என்னால் தான் என்று சொல்கிறேன். எப்படி சுவாமி?
இத பார், இந்த மாலையால எப்பொழுது கழுத்திலிருந்து அறுபடுகிறதோ அங்கே இவனுக்கு வரணும். அது மட்டும் கிடையாது, குழந்தை பிறந்து விட்டான் அல்லவா, குழந்தை சிறப்பாக வளர்க்க வேண்டும்.
அப்படியா? ஆகட்டும்.
புறப்பட்டு வா.
என் நம்பி எங்கே விட்டதான்? பூமாதேவியை சிறைபிடிக்க சென்றவன் இதுவரையில் காணவில்லை. உடன் சென்ற காவலர்களையும் காணவில்லையே. என்னானது ஒன்றும் புரியவில்லையே. ஏய்
எப்படியோ ஒருத்தனை மூவி தண்ணி குடிச்சிட்டோம். இன்னும் ஒருத்தங்கிறான்.
சாவுக்கு வந்தா அரைக்குறையுமா போகக்கூடாது.
என்ன
காலெல்லாம் வந்து சுத்தமாக கழுவணும். கழுவி தேட்டா உனக்கு புறாடி முன்ன காலத்தை புரியுதே?
கழுவி கேப்பா, எனக்கு சிலி பிடிச்சிக்கும்.
ம் சிலி பிடிக்காது உனக்கு.
நல்லா நல்லா தேய்ச்சி நல்லா நல்லா
பத்துன்னு தூங்கிற நீ. ஓ டேய், சாவு போய் வந்தா குளிச்சுட்டு விளக்கு பார்க்கணும்னுவாங்க.
ஆ சுத்தம் சுத்தமாயிட்டியா? ஆமா, இந்த வேலைக்கா?
அதை விருப்பாரு பாரு. ஆ
ஆ பார்த்து இதை பார்க்கவா அதை பார்க்கவா?
ஏன் பாடுற குடு.
ஆ பார்த்துட்டு பார்த்துட்டு இந்தா தலை தூக்கி எப்படி சொல்ல போறேன் போ.
இந்த பாவி என்ன பண்ணுகிறானோ?
ஏய் ஏ பன்னாடுகளே, யார் போர்த்திய பொன்னாடை இது?
ஓ ஓ ஆ பொன்னாடை பொன்னாடை.
ஆ ஆ பன்னாடைங்களுக்கு பொன்னாடை.
ஆ என்ன ஐயோ
காலம் மாறி போச்சு.
பாரு பையல நீ
ஆ ஏய், எங்கே தம்பியுடன் சென்றீர்களோ?
ஓ ஆமா, சாவு போய் வர்றோம்.
என்னானது? சாவுக்கு போயிடலாம்.
சாவு
என்ன சாவுக்கு போயிடலாம்?
ஏங்க சாவு போய் சாவு போய் வரேன்னா சொன்னா என்ன சொல்றேன்னா,
யார் சேர்த்து விட்டாங்க?
என் மங்காளி ஒருத்த செத்துட்டான்.
தங்காளி சேர்த்துட்டா போனோமா?
ஏன் உன் பங்காளி செத்துட்டா நீ போக மாட்டியா?
ஏய், கடமையே கண்ணார் வேண்டா.
என்ன ஐயோ ஆ பார்க்க தானே போறேன்.
ஆ ஆ பங்காளி செத்துட்டா கூட பாயில அப்படியே சுத்தி கதுவினால வச்சுட்டு இந்த இடத்துக்கு வந்துடணும்.
ஆ தொழில் செய்யணும் போடுறோம்.
ஆ ஆ
உயிர் விட்டாலும் மேட மேலேயே உயிர் விடணும். உன் தம்பி செத்துட்டா நீ ஆய மாட்ட, போக மாட்ட.
நான் மாட்டேடா. ஆ நான் சொல்லிட்டேனாடா, பாயில போச்சு சுத்தி கதுமினால போட்டு இங்கே வந்துடணும்டா.
ஆ ஆ
ஆ
என் பங்காளி ஒருத்த செத்துட்டான்னு சைக்கிள் போட்டுன்னு வந்து சொன்னாங்க ஐயா.
சைக்கிள் போட்டுக்கடா.
சைக்கிள் வந்து சொன்னாங்க.
சரி சரி,
போய் பார்க்கற ஊர் ஜனமே உண்டு பெஞ்ச ஆயுது ஐயா.
அவ்வளோ நல்ல மனுஷனா இருப்பான்.
அவ்வளோ நல்ல மச்சு பழுக்குது, எல்லாமே அழுதுங்கிறாங்க.
ஆ ஆ ஏண்டா?
ஆனா நான் மட்டும் அழவே இல்லை. அவங்க கண்ணுக்கிற தண்ணியை அவங்க பாய வைக்கிறாங்க, என் தண்ணி நான் சிக்கனம் பண்ணிக்கினேன்.
ஆ அப்படியா?
ஆ எல்லாம் உண்டு பண்ணி அழுதாங்க ஐயா.
சரி. ஆ
ஐந்து முடிச்சு இப்படியே அழுது நேரம் ஆகுது, நேரம் ஆகி போச்சு அப்படின்னு பாடைகள்லாம் கட்டாங்க, தூக்கி வச்சாங்க.
ஆ ஆ
நேரம் சுடுகாடு போனாங்க.
ஆ
அது எங்க எங்க பரம்பரையில கொளுத்துற பக்க பரம்பரைங்க.
பழ பழக்கம்.
ஆ கொளுத்துற பழக்கம்.
ஆ ஆ
நேரம் விரலாம் எடுத்து வச்சுட்டு மேலே பொறுத்து தூக்கி வச்சாங்க, மூஞ்சிலாம் மூட்டாங்க.
ஆ ஆ
கொல்லி வைக்கிறதுக்கு அந்நேரத்துக்கு ஆளை தேடுறாங்க.
அந்நியத்துக்கு ஏன் உன் மங்காளிக்கு பசங்க இல்லையா?
ஆ செத்துட்டானே என் மங்காளிக்கு புள்ள கிடையாதுங்க.
ஆ ஆ உடம்பங்காளி.
அவனுக்கு நான் தான் நேரு பங்காளி. ஆ அதனால ஊர்ல ஒரு ஒரு நாலு பெருமச்சால வந்து பையா பையா அவனுக்கு புள்ள கிடையாதுடா, நீ தான் நேர் பங்காளி, அதனால நீ தானே அவனுக்கு கொல்லி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஐயா.
ஆ ஆ ஆ ஆ ஆ உண்மையா?
ஆ ஊர் பெரியவங்களா சொல்றாங்கன்னு அந்த கொல்லி வச்ச பாவம் என்ன பதினாறு நாள் ஒரு போய் வச்சாங்க சாமி.
ஆ ஆ ஒரு போய்தான்.
ஏய், நீ பசி தாங்க மாட்டியாடா?
சிறு சிறு நான் கோதிக்கிட்டே இருப்பேன் நான். என்னை பத்தி உனக்கு தெரியாதே?
ஆ ஆ தெரியும் தெரியும்.
ஆ, பதினாறு நாள் ஒரு பகுதி வச்சுட்டாங்க சாமி.
ஆ ஆ ஆ
பதினாறு நாள் ஒரு பகுதி இருக்கிறேன்.
ஆ எப்படி?
எப்படி இருக்கிறேன் தெரியுமா? காலையில எழுந்திருக்கிறாங்க, தலைக்கு தண்ணி ஊத்துறாங்க, ஒரு நாற்பது இட்லி முப்பது வடை சுடுறாங்க.
ஆ ஆ நாற்பது இட்லி முப்பது வடை.
நாற்பது இட்லி முப்பது வடை இல்லை, நாற்பது இட்லி முப்பது வடை.
ஆ ஆ
அந்த உயிர் விட்ட இடத்துல இலையில எடுத்து போய் வைக்கிறாங்க ஐயா. பையா பையா நீ தான் கொல்லி போட்டவன், தலைக்கு தண்ணி ஊத்திட்டு வரான்றாங்க.
ஆ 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
தண்ணி ஊத்திட்டு வரணுங்க. கல்புரத்தை வைக்கிறாங்க, கல்புரத்தை கொளுத்துறான்றாங்க, கல்புரத்தை கொளுத்துனுங்க. கல்புரம் நின்ன உடனே பையா பையா நீ ஒரு பகுதி இந்த நாற்பது இட்லி முப்பது வடையை நீயே சாப்பிட்டுடுறா அப்படின்னு சொல்றாங்க ஐயா.
ஆ
அந்த இலையை அச்சுக்கு விட்டுதான் அதை அப்படியே கச்சிக்கு வாயில போட்டுக்கின்னு மத்தியானம் பன்னெண்டு மணி வரலும் பல்ல கச்சிக்கிறாங்க.
ஆ சிரமம் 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 தான்.
கஷ்டம்.
பயங்கரமான விரதம்.
ஆ ஆ ஆ ஆ
மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு என்ன பண்றாங்க, ஒரு ரெண்டு படி அரிசி போட்டு நெச்சு அரிசியா வச்சு அதுக்கு தேவையான சாம்பார் ரசம்லாம் வச்சு பொரியெல்லாம் வச்சு எடுத்து வந்து உயிர் விட்டு இடத்துல வைக்கிறாங்க.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியே
எப்ப போல தலைக்கு தண்ணி ஊத்திட்டு வரணுங்க, கல்புத்து கொளுத்துறாங்க, கல்புத்து கொளுத்துனுங்க. கல்புரு நின்ன உடனே இலையை அச்சுக்கு விடுறாங்க. இலையை அச்சுக்க தான் நேரம், அதை அப்படியே கச்சிக்கு வாயில போட்டுக்கின்னு மூணு மணி வரலும் பல்ல கச்சிக்கிறேன்.
ரொம்ப கஷ்டம்தான்பா. இவ்வளோ நேரமாக ஒரு போய்தாக்கிறிய, ரொம்ப கஷ்டம்தான்.
ஆ, மூணு மணிக்கு நேராக கடைக்கு போறாங்க.
ஆ ம் மூணு கிலோவா?
ஒரு மூணு கிலோ ரவை வாங்கியாந்து அது உப்புமா செய்யறாங்க. மூணு கிலோவோ இல்ல மூணு கிலோ
ஆ ஆ மூணு கிலோ. ஏடா கால் கிலோ அரை கிலோ மாதிரி சொல்றியாடா மூணு கிலோவை?
என்னத்துக்கு இஸ்தி நடப்ப?
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
மூணு கிலோ ரவை உப்புமா செஞ்சு ஒரு சொம்புல காப்பி எடுத்தாந்து வைக்கிறாங்க. எப்ப மேல கல்புத்து கொளுத்துனுங்க. கல்புரி நின்ன உடனே இலையை அடிச்சு விடுறாங்க. அதை கட்சிக்கு வாயில போட்டுக்கின்னு ராத்திரி எட்டு மணி வரலும் பல்ல கட்சிக்கிற ஐயா.
போடாப்பா, எப்படிறாக்கிற உன் குடலை வச்சு எப்படிறாக்குற?
பெரியவங்களா பார்த்து வச்சுட்டாங்களே, என்ன பண்றது?
ஆ ஆ ஆ ம்
ராத்திரி எட்டு மணிக்கு என்ன பண்றாங்க, ஒரு மரக்க அரிசி போட்டு நல்லா நெட் அரிசியா வச்சுட்டு அதுக்கு தேவையான குழம்பு பொரியல் எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு சொம்புல சாராயம் எடுத்தாந்து வைக்கிறாங்க.
ஆ சாராயமா? என்னத்துக்கு சாராயம்?
என் பங்காளி செத்துட்டானே, அவன் சாராயம் குடிக்கிற பழக்கம் பழுகுது.
ஆ அடே அடே.
அவன் ஞாபகார்த்தமா ஒரு சொம்புல சரக்கு ஏத்தாந்து வைக்கிறாங்க சாராயத்தை.
ஆ ஆ
ஆ, அந்த சாப்பாடு மொத்தத்தையும் சாப்பிட்டு அந்த சரக்கு நான் எனக்குன்னு சாப்பிடல, நான் சரக்கு சாப்பிடணும்னா என்னை பத்தி தெரியல.
ஆ ஆ நீ சாப்பிட மாட்டேன், உன் பங்காளிக்காக சாப்பிட்டுங்கிற, ஒரு பொழுதுக்காக சாப்பிட்டுங்கிற.
ஆமா, ஒரு பகுதிக்காக அந்த சொம்பு சாராயத்தை குடிச்சிட்டு வெடிக்காலம் எட்டு மணி வரலும் பல்ல கட்சிக்கிறேன் ஐயா.
ஆ ஆ ஆ எப்படிடா இருக்கிற? இந்த கோழி குடல் வச்சு நீ எப்படிடா இருக்கிற?
இந்த மாதிரி பதினாறு நாளும் ஒரு பகுதி இருக்கிறது மனுஷன் நிலைமை என்ன ஆகும்?
ஏண்டா உன் பங்காளி சாவு கடை அவனை போக சொன்னேன்.
ஆ
உடம்பு ஒன்றா செஞ்சிருவாரு.
என் தம்பியுடன் சென்றீர்களே பூமாதேவி சிறைபிடிக்க
ஆ ஆ சொல்றா.
என்ன ஆறுதல்?
நீ சொல்றா.
ஏய் நீ சொல்றா, கூட வந்தவன் நீ தானே சொல்றா.
ஏய் நீ சொல்றா. ஏய் வயசுல பெருவி நீ சொல்றா.
இதுக்கெல்லாம் மட்டும் மாட்டி விட்டுடுறா வயசுல பெருவுன்னு.
நீ பிள்ளையார் சொல்லி போடுற அவன் முடிப்பான்.
ஆ, காலையில போறது பாரு விறு விறுன்னு பிளாக்ல வாங்குறதுக்கு ராஸ்கோல்.
ஆ
இன்னும் முளைச்சு மூணு இலை விடல.
எடுத்துட்டான் ஒரு கும்பல.
ஆ
ஆ
சொல்றா சொல்றா.
என்ன கேட்டீங்க?
தம்பியுடன் சென்றீர்களே.
ஆ, தம்பி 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 கூட போக சொன்னீங்க.
ஆ அப்படி போ.
என்ன
ஆ ஆ ஆ
ஐயோ, இப்படிதான் கம்பெனிலே சுத்தம் பழுகுதியா. நான் வேணா குளிக்காத வந்துட்டு மாதிரி போ போனுங்கிற.
அப்படி இல்லடா, மக்களுக்கு நல்லா தெரியுதுடா.
ஆ அதாங்க அந்த பூமாதேவி சிறுபிடிக்கன்னா எங்க போக சொன்னீங்க?
ஆ ஆ ஆ ஆ ஆ
நிசப்தமான இடம், கடற்கரைக்கு சென்றுங்க. பூமாதேவி பூமாதேவின்னு மூணு தரம் கூப்பிட்டோம்.
சரி.
கூப்பிட்டு போயிட்டு திடீர்னு பார்த்தா எனக்கு தண்ணி தாக எடுத்துக்கிச்சு.
ஆ ஆ
நான் போய் தண்ணி சாப்பிட்டு வரேன்னா ஐயா கூட நீ இருறான்னு அவனை சொல்லிட்டு நான் போயிட்டேன்.
ஆ ஏய் எங்கடா அவன்?
அவன் தான் அவனுக்கு
வா.
சொல்லிட்டாரா?
ஆ
என்னங்க சொல்லிட்டாரா?
ஆ
எ- எதுல விட்டா? ஏங்க எதுல விட்டாரு?
ஏய் பூமாதேவி வந்துட்டான்.
ஆ
வந்த உடனே அவனுக்கு தண்ணி தாக எடுத்துக்கிச்சு.
ஆ ஆ தண்ணியிலே விட்டா.
தண்ணி சாப்பிடாம போயிட்டான். என்ன? ஆ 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
அவர் தண்ணி சாப்பிட போயிட்டாரா? உடனே நான் கூட வந்தேன். நாங்க ரெண்டு பேரும் போறோங்க, வேகமா போறோங்க. போன உடனே பூமாதேவி பார்த்தாரு. எங்க பார்க்க முடியுமா? பார்க்க முடியல. ஒரு குரல் கொடுத்தாரு, ரெண்டு குரல் கொடுத்தாரு, ஆயிடுச்சு ஆயிடுச்சு பார்த்தாரு, பூமாதேவி வரல. அது போல தண்ணி ஊருக்கு போன இவன் தான் வந்தான். எனக்கு வயிற்று கழிச்சு நான் வெளில போய் வந்தான்.
தண்ணி குடிக்கலே இருக்குடா.
அவனுக்கு கேள்வி நீங்க.
ஆ என்ன
ஏய் நீ எவ்வளோ மேலே போடுகிறடா?
அவன் எதில் விட்டான்?
தண்ணி குடிக்கிறதுக்கு நீ போன, அவனுக்கு வயிற்று கலக்கம் எப்போ பார்த்தாலும்
ஆ ஏ கதையை எதில் விட்டான்றான், வயிற்று காலத்துல விட்டானா?
வயிற்று கலக்குதுன்னு போயிட்டானா.
கதை கதையில எதில் விட்டான்?
பூமாதேவி வந்தா அடிச்சா.
வந்துட்டாளா பூமாதேவி? வந்துட்டா, அடிச்சா, அதில் தான் விட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ
அடி அடி அடிச்சாருங்க. எங்களுக்காக பயந்து ஓடினா பூமாதேவி.
ஆ ஆ
அவளை துரத்து கொண்டே போக நேரத்திலே அந்த வைகுந்த வாசம் வந்துட்டாங்க.
என்ன
கடி மூஞ்சி பையன்.
நாராயணா வந்தானா என் தம்பி விட மாட்டானே.
ஆ ஆமா, அவன் வந்த பார்த்தா திடீர்னு எனக்கு ஞாபகம் வந்து என் மண்டாட்டி ஏரி வேலைக்கு போனா பாரு, எப்படி ரெண்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கதவு பூட்டி சாவி நான் ஏத்தாட்டேன், நான் போய் சாவி குடுத்துட்டு வரேன்டா, நீ ஐயா கூட இருடான்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். அவன் என்ன அவனை கேளு.
டேய் ஜப்பானே வா.
ஏங்க எதில் விட்டான்?
பூதா பூமாதேவி வந்தான்.
ஆ
பூமாதேவி வந்தோடனே மகாவிஷ்ணு வந்தான்.
ஆ ஆ அங்க விட்டுக்கிறாரா?
என் தம்பி பார்த்தான். அங்க விட்டுக்கிறான் பாரு. ஆ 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
அங்கே விட்டா? ஏப்பா உன் தம்பி பார்த்தாரா? உன்ன பகவானுக்கு உன் தம்பிக்கும் சரியான சண்டை. உன் தம்பி நான் சாதாரண பயங்கரமான ஆளு. கோவம் வந்து ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை பண்ணாங்க பாரு. அந்த நேரம் பார்த்தா நான் பில்லு தடி கீழே விட்டேன். அதுக்கப்புறம் என்ன தூக்கிட்டு அவன் தான் அவனுக்கு.
பில்லு தடிக்கடா கீழே விழுவாங்க. ஆ பாபா பகவான் வந்தாரா? பகவானுக்கு என் தம்பிக்கு சண்டையா? அவன் பில்லு தடி கீழே விழுந்துட்டான்.
சண்டிலே விட்டான், இன்னும் சண்டிலே வைக்கிறான்.
ஆ சண்டையிலே தாங்கிறான்.
ஒரு புடி கூட மேல போல.
இல்லை நீ தான் முடிக்கணும், முடிச்சுடு.
ஐயோ கடவுளே, ரெண்டு பேருக்கு சண்டை நடந்துச்சா?
ஆ ஆ
அடடடடா, உங்க தம்பி சாமர்த்தியத்தை இன்னைக்கு தாங்க பார்த்தேன். இவ்வளவு சாமர்த்தியமா அடி வாங்க கூடாது, சீ அடி கொடுக்க கூடாதுங்க.
ஆ ஆ ஆ
ஐயோ, ரெண்டு பேருக்கு போர் நடந்ததுங்க.
ஆ
அந்த பகவான் உங்க தம்பி அடி அடின்னு அடிச்சாரு.
ஆ ஆ
அவருக்காக பயந்து நரகலால் கோட்டை கட்டி உள்ள அமர்ந்திருந்தார் ஐயா.
ஆ ஆ
அந்த நாராயண வெண்பன்றி அவதாரம் எடுத்து உன் தம்பியை கொன்னுட்டான், செத்துட்டாரு.
ஆ என் தம்பி இருந்து விட்டாரா? தம்பி
பங்காளி செத்த ஆயமாட்டேங்குது, பங்காளி
தம்பி என் அருமை தம்பியே, இழந்து விட்டாயடா என் செல்வமே. பலமது மிகுந்த தம்பி, பராக்கிரமமான எனது தம்பி,
பலமிகுந்த எனது தம்பி, பலாத்கரமான தம்பி,
கலை பல பயின்ற தம்பி, என் கண்மணியான தம்பி,
என் கண்மணியான தம்பி. ஆ
மலையதை கண்ட போதும் நீ மனமது ஐயா தம்பி, மலமுன்னோ பன்றியாலே மாண்டாயோ எனது தம்பி.
இட்டானோ பலரினா
தம்பி, உன்னை நான் மலை போல் எண்ணிருந்தேனடா தம்பி, அந்த மாயவன் கரத்தாலே இழந்து விட்டாயா தம்பி. தம்பி பெரும் துணையாய் உன்னை நான் நம்பி இருந்தேனடா. தம்பி பெரும் துணையா,
தம்பி பெரும் துணையா உன்னை நம்பி இருந்தேனடா, தம்பி பெரும் துணையா,
தம்பி பெரும் துணையாய் உன்னை நான் நம்பி இருந்தேனடா. தம்பி பெரும் துணையா, அன்பு வெளியில் என்னை ஆளாய விட்டுவே, அன்பு வெளியில் என்னை ஆளாய விட்டு அந்தோ நூலக சென்றதோ என் தம்பி.
தம்பி பெரும் துணையா உன்னை நம்பி இருந்தேனடா, தம்பி பெரும் துணையா தம்பி.
படைபடைத்தவர் உங்க தம்பி அவரையே கூட்டிட்டாங்க நாராயணன். எங்களால என்னங்க செய்ய முடியும் ஐயா?
ஏய், அந்த அரி வந்தானா?
ஆமாங்க, வந்தானே, கொன்றானே.
அந்த நரிப்பை வந்தானோ? என் தம்பியோடு போரிட்டானா? அரியவன் வந்தானா? தம்பியை கொன்றானா?
அரியவன் வந்தானா தம்பியை கொன்றானா? அரியவன் வந்தானா தம்பியை கொன்றானா?
அரியவன் வந்தானா? தம்பியை கொன்றானா? அரியவன் வந்தானா?
அவன் வந்தா தம்பியை கொன்றானா? அரியவன்
உடையோன் கொள்கைகளை கண்டு சக்தியை வழங்குடைய கணக்கணக்கு அன்பன் வந்தானா
அரியவன் வந்தானா, அரியவன் வந்தானா, தம்பியை கொன்றானா?
கோடி சாட்சிகள் எங்குமே,
தன்மையே
கோடி சாட்சிகள் எங்குமே. சக்தி இருந்தால் மட்டும் நாளே, இருந்தால் மட்டும் நாளே விளங்கி.
அரியவன் வந்தானா, தம்பியை கொன்றானா?